பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஏழாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கள் யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மேய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத்த சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹேனு எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தெய்வ குமாரனே மக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாய் எழும்பின அவனுடைய தந்திரங்கள் எல்லாவற்றையும் முறியடித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் தலையை சிலுவையில் நசுக்கினவரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே மக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளி செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே மக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே மக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசிய வருகை எங்கள் கண்கள் யாவும் காணப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம் தகப்பனே. இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி மூன்று வரை.
உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்றார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையா நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, அப்போஸ்தலர் காலத்தில் நடந்தது போல இப்பொழுது இந்த கடைசி நாட்களிலே ஜீவித்து கொண்டிருக்கிற எங்கள் மீதும் அப்பா உம்முடைய மகா பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மீது ஊற்றப்படும் பொழுது ஆண்டவரே, நாங்களும் அப்போஸ்தலர் காலத்தில் செய்தது போல இப்பொழுதும் ஆண்டவரே அந்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய மகா கிருபையையும் ஆண்டவரே வல்லமையையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. இவ்வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரிங்க, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. இயேசுவின் விலையேற பெற்ற பரிசு ரத்தத்தினாலே அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து உம்முடைய அற்புதங்களாகவும் உம்முடைய அடையாளங்களாகவும் எங்களை நீர் உருவாக்கி அருளும் ஆண்டவரே. எங்களை மாற்றி அருளும் அப்பா. ஆமீன் தகப்பனே, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற உம்முடைய அற்புதங்களை பிரஸ்தாபப்படுத்துகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்ற வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் தகப்பனே. உம்முடைய சாட்சிகளாய் உம்முடைய சீஷர்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் மாறத்தக்கதான கிருபை தாரும் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அப்போஸ்தலர் காலத்திலே ஆண்டவரே சீஷர்களும் விசுவாசிகளும் ஒருமித்து ஒருமனப்பட்டு இருந்தது போல சகலமும் சகல எல்லா மனுஷருக்கும் பொதுவாய் இருந்தது போல ஆண்டவரே அப்பேற்பட்ட ஒரு மன மனப்பக்குவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க இயேசப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஒருமனப்பாட்டின் ஆவி எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா பிரிவினின் ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில். தெய்வாதி தேவன் இறங்கியருள வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய ஆலயங்களில் நாங்கள் ஏறெடுக்க போகிற ஸ்தோத்திர பலிகள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தைகள் என்ற திருவசனங்கள், காணிக்கை, சாட்சி பகுதிகள், திருவிருந்த முடிவு ஜெபம் என்று சகலத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய விசுவாசிகள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், ஜாமக்கார ஜெபவர்கள் என்று பேர் பேராய் ஆண்டவரே அப்பா பிதாவே உம்முடைய அக்கினியின் அபிஷேகத்தினால் நிரப்பி அருள வேண்டுமாய் அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. தகப்பனே, இறங்குவீராக, இறங்குவீராக என் ஆவியானவரே.
எல்லா விதமான பிசாசின் அக்கினி ஆஸ்திரங்களை முறியடிக்க பட வேண்டுமானால் தேவனுடைய அக்கினியை ஜுவாலை எங்கள் மீது இருக்கணும் அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவர், எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த வேண்டுமாய் அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. நன்றி ஆண்டவர். எங்களை ஆவி, ஆத்ம, சரீரம், எங்கள் சிந்தனை, வாயின் வார்த்தை, நாங்கள் செய்கிற காரியங்கள், இருதயத்தின் தியானங்கள் சகலமும் எங்கள் தேவாதி தேவனுக்கு அது உகந்ததாய் இருப்பதாக, பரிசுத்தமாய் இருப்பதாக. நன்றி, நன்றி, நன்றி. தேவ கிருபை எங்களோடு இருப்பதற்காக மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உங்க சித்தத்தை எங்கள் மூலியமா நிறைவேற்றி அருளும் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கின்றோம் அப்பா. பரிசுத்தமா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு மகிமை உண்டாவதாக. இவ்வேளையில் எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா தீமைக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க. விளைநிலங்களை ஆசீர்வதித்தள்ளும், நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. கடுமையான இந்த வெயில் உஷ்ணத்துல இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே இறங்குவீராக ராஜா. ஒரு ஆசீர்வாதமான மழையை கொடுங்க தகப்பனே. அப்பா பிதாவே, மன இறங்குங்க, மன இறங்குங்க என் ராஜா. தகப்பனே ஆமீன் அப்பா. நீர் இறங்கிருள வேண்டும் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இந்த வெயில் உஷ்ணத்திலிருந்து ஒவ்வொரு குழந்தைகள், சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என்று விலக்கி பாதுகாத்தருள வேண்டுமே. கர்த்தர் இறங்குவீராக. அமீன். வறண்ட பகுதி எல்லாம் ஆசீர்வாத மழையினால் செழிப்புண்டாகட்டும் என் தகப்பனே. தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். உலக நாடுகளை தேவ சமூகத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. அமெரிக்காவை தேவ சமூகத்தில் வைக்கிறோம், சைனாவை தேவ சமூகத்தில் வைக்கிறோம் அப்பா. தகப்பனே, தேசங்களை ஆளுகை செய்கிற ஒவ்வொரு அதிபரை ஆண்டவரே அப்பா பிதாவே, ஒரு தெய்வ பயம் அவங்களை ஆட்கொள்ளட்டும் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவரே. இறங்கியருளும், இறங்கியருளும் என் தகப்பனே. அவர்கள் சுயமாய் யோசிக்காதபடிக்கு தேசத்தின் ஜனங்களை கண்ணோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. விலையேற பெற்ற அந்த ஆத்துமாக்களை கண்ணோக்கி பார்க்கட்டும் என் ராஜா. தகப்பனே, யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியத்தக்கதான ஞானம் உண்டாகட்டும். ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.